Welcome to JEEVA'S cooking. இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஓட்ஸ் வச்சு இன்றைக்கி வந்து ஒரு இனிமையான ஒரு இரவு உணவு தயார் பண்ணலாம். இதுக்கு வந்து பழங்கள்லாம் சேர்க்கணும். எப்படி சேர்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓட்ஸ் எடுத்துக்கிட்டேன்னா இதுக்கு வந்து இந்த பழத்தை எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் போட்டுடலாம். தோலை உரிச்சிட்டு இப்போ பாருங்கள், வாழைப்பழத்தை வந்து நான் வந்து சின்ன சின்ன துண்டாக வெட்டி இதை நல்லா மசிச்சுக்கிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி மசிச்சுட்டு இப்போ நாம் வந்து இந்த ஓட்ஸை போட்டுடலாம். உள்ள ஓட்ஸ் சேர்த்துட்டு இப்போ வந்து இந்த ஓட்ஸில் நம்ம வந்து பால் சேர்த்துடலாம். அடுத்து தேன் சேர்த்துடணும். நல்லா ஊறட்டும். அப்புறம் இந்த பழங்கள்லாம் கட் பண்ணணும், கழுவிட்டு இது நல்லா ஊறி வரட்டும். இது கூட பாதாம் பருப்பு இதையும் நம்ம போட்டு இதை வந்து அப்படியே மூடி மூடி வச்சிடலாம். இப்போ வந்து மாதுளை, ஆப்பிள், பேரிச்சை, உலர் திராட்சை, திராட்சை, மாம்பழம். பாருங்கள், சூப்பரான ஒரு சாப்பாடு. வாட்டர் ஆப்பிள். உங்கள்கிட்ட என்னென்ன பழம் இருக்கோ அந்த பழத்தெல்லாம் நீங்கள் என்ன செய்யலாம், போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வாழைப்பழத்தை அப்படியே எடுக்குங்க. நீங்கள் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.